வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தின் தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடி தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவின் முந்தைய விசாரணை அறிக்கைகளும் இதன்போது கவனத்தில் கொள்ளப்படும். திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரன் முன்வைக்கும் நியாயப்படுத்தல் இனி செல்லுபடியாகாது. எனவே அவரை விரைவில் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு தற்பொழுது ஜனாதிபதிக்கான விடுபட்ட உரிமை கிடையாது. அரசியலமைப்பு இலக்கு காரணமாக அவர் மீது முன்னதாக வழக்கு தொடரப்படவில்லை. எனவே தற்பொழுது அவரை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த முடியும் எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தியை காட்டி அமைச்சர்களாக மட்டக்களப்பில் இருவர் வந்திருந்த போதிலும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளின் போது அவர்களுடன் நின்று தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுத்தேன் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராவண்ணா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு 10வது பாராளுமன்றம் கூடுவதற்கான தேர்தல் நடைபெறுவதற்கான ஆரம்ப வேலைகளை தற்பொழுது அனைத்து கட்சியினரும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு வவுனியாவில் ஒன்று கூடி சில தீர்மானங்களை எடுத்தது. அந்த தீர்மானங்களுக்கு அமைய எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலேயே போட்டியிடுவது என்பது ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து போட்டியிட வருமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்களுக்கும் நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பிலேயே போட்டியிடுவது பற்றி தகவலை வெளியிட்ட பின்னர் பல துறைகளை சேர்ந்த பெருமளவான இளைஞர்கள், சுகாதாரம், கல்வித்துறையைச் சேர்ந்தவர்கள், வர்த்தகர்கள் என பலரும் எங்களுடன் இணைந்து போட்டியிடுவதற்கான விண்ணப்பங்களை தந்திருக்கின்றார்கள். இன்னும் பல விண்ணப்பங்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். இந்த விண்ணப்பங்களை ஆராய்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே இம்முறை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலேயே சிறந்த வேட்பாளர் பட்டியலொன்றை முன்னிறுத்த வேண்டும் என்பதனை மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்றேன். இலங்கையில் வாழும் அனைத்து மக்களும் பெரும் செய்தி ஒன்றை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த செய்தி என்னவென்றால், ஊழலற்ற, மோசடி இல்லாத நேர்மையானது ஒரு எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் தான் தேவை என்பதாகும். மக்களுடைய மனநிலை அவ்வாறு இருக்கும் பொழுது நாங்கள் அதனை புரிந்து கொண்டு எங்களுடைய வேட்பாளர் பட்டியலிலும் பொதுவான இலங்கையில் இருக்கின்ற அந்த நிலைப்பாட்டினையே வெளிப்படுத்தும் ஒரு பட்டியலாகவே இருக்க வேண்டும். கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு சில கட்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் கடந்த காலத்தில் தமிழர்கள் ஒரு பிரதிநிதித்துவத்தையே இழந்திருந்தார்கள். கடந்த காலத்தில் மக்கள் விரோத செயல்பாடுகளையே முன்னெடுத்தவர்களையே இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இழப்பதற்கு காரணமாக அமைந்தவர்கள் எனவும் தெரிவித்தார். கடந்த காலங்களில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரச நிறுவனங்களிலிருந்து ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்ட வாகனங்கள் நிறுவனங்களுக்கு மீண்டும் கையளிக்கப்பட்டன. இதன்போது 19 வாகனங்களை மீள கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததோடு அவற்றில் 15 வாகனங்கள் முன் அறிவித்தலுக்கு அமைய வருகை தந்திருந்த குறித்த நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டன. அதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் 8 வாகனங்களும், நிதி அமைச்சின் 3 வாகனங்களும், தென் மாகாண சபை, போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் என்பவற்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தலா ஒவ்வொரு வாகனங்கள் உள்ளடங்கலாக மொத்தமாக 15 வாகனங்கள் மீள கையளிக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்தித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசநாயக்காவுக்கு இதன்போது வாழ்த்து தெரிவித்த ஸ்ரீதரன் ஜனாதிபதியுடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டதாகவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவித்துள்ள பொது மன்னிப்பு காலத்தின் ஊடாக அங்குள்ள இலங்கையர்கள் அதிகபட்ச பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என துபாயில் உள்ள இலங்கை துணை தூதுவரகம் கோரியுள்ளது. விசா காலாவதி ஆகியமை உள்ளிட்ட பல காரணங்களால் தொடர்ந்தும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்கள் எந்தவித கட்டண விதிமுறையுமின்றி மீள நாடு திரும்புவதற்கு இந்த பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த பொது மன்னிப்பு காலத்தின் ஊடாக 1380 இலங்கையர்களுக்கு நாடு திரும்புவதற்கான வசதி செய்யப்பட்டுள்ளது. தற்சமயம் அவர்களில் 520 பேர் நாடு திரும்புவதற்கான விமான பயண சீட்டுகளை பெற்றுள்ளதாகவும் துபாயில் உள்ள இலங்கை துணை தூதுவரக அதிகாரி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உடன் அமலுக்கு வரும் வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டு நாயகமாக VMD Nilusha பாலசூரியவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் விஜிதஹேர தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளர் நாயகமான கர்ஷ இலுக்குப்பெட்டிய அண்மையில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனவே அந்த பதவிக்கு தற்காலிகமாக வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். கடவுச்சீட்டுகளில் கையொப்பமிடுவதற்கு அந்த பதவி முக்கியமானதாகும். அதன் அடிப்படையில் தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளராக கடமையாற்றும் BMD Nilusha Balasuriya குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணங்கள் 4.24 வீதத்தால் குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 27 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான ரஷ்ய தூதுவருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு தூதுவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடனும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனிப்பட்ட வாழ்த்து செய்தி ஒன்றையும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு வழங்கினார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தனது செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது இராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகனதீர தெரிவித்துள்ளார். அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் சாதாரண கடவுச்சீட்டின் மூலமேயே பயணிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் இராஜதந்திர கடவுச்சீட்டுகள், கொடுப்பனவுகள், தொலைபேசி கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சலுகைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன எனவும் நாடாளுமன்ற செயலாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலுக்காக 11 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அவற்றில் 5 பில்லியன் ரூபாய் நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதுடனும் அடுத்த ஆண்டுக்கான பாதட்டிலிருந்து முன்கூட்டிய 6 பில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செய்வதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரச ஊழியர்களுக்கான வேதனை அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கமும் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனினும் தற்போதைய இடைக்கால அரசாங்கத்தின் ஊடாக அதனை மேற்கொள்ள முடியாது. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பொது தேர்தலின் பின்னரேயே நிலையான அரசாங்கம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். அதன் பின்னர் அடுத்த ஆண்டுக்கான பாதீடு முன்வைக்கப்படும் போது அரச ஊழியர்கள் மாத்திரமின்றி அனைத்து தரப்பினரின் நலன்கள் குறித்து சிந்தித்து உரிய தீர்மானங்கள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார்.
sri lanka விமான சேவையின் பங்குகளில் 51% விற்பனை செய்ய கடந்த அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. sri lanka விமான சேவையின் பங்குகளை விற்பனை செய்ய அரச தொழில் முயற்சி மறுசீரமைப்பு பிரிவு நடவடிக்கை எடுத்திருந்தது. இதற்கு அமைய தனியார் முதலீட்டாளர்களை இணைத்துக் கொள்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனை கைவிட்டு sri lanka விமான சேவையின் முகாமைத்துவத்தை செயல்திறன் மிக்கதாக மாற்றுவது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்தினால் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 7,50,000 கடவுச்சீட்டுகளை தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்வனவு செய்வதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவை மாற்றுவதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு மீள அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த இடைக்கால உத்தரவின் காரணமாக கடவுச்சீட்டு வழங்குவது தொடர்பில் சிக்கல் எழுந்துள்ளமையினால் குறித்த இடைக்கால உத்தரவை மாற்றுமாறு சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடியர் நாயகம் சுமதி தர்மவர்த்தன கோரினார். இதன்படி மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அசௌகரியத்தை கருத்தில் கொண்டு மனுதாரர் தரப்பான எபிக் லங்கா நிறுவனம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் குறித்த இடைக்கால உத்தரவை மாற்றுவதற்கு நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்தன. எவ்வாறாயினும் 5 மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை அடுத்த தவணை வரை நீடிப்பதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்பு சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி பிறப்பு சான்றிதழ் இல்லாத சிறுவர்களை பிரதேச செயலக மட்டத்தில் இனங்கண்டு அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் தமது இலங்கை விஜயத்தின் போது போர்க்குற்ற விசாரணைகளுக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு இலங்கையின் புதிய அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ். ராமதாஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 4ஆம் தேதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தமது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் இந்த விஜயம் இலங்கை தமிழர்களுக்கு பயனும் அதிகாரமும் அளிக்கும் வகையில் அமைய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் நிறைவடைகின்ற போதிலும் போர் குற்றங்களுக்கு காரணமானவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என இந்தியா வலியுறுத்தியுள்ள போதிலும் எந்த பயனும் ஏற்படவில்லை. எனவே மாறி மாறி ஆட்சி செய்த பாரம்பரிய கட்சிகள் அல்லாத கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தற்பொழுது ஆட்சிக்கு வந்துள்ளார். எனவே பிரிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைத்து தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் இலங்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தை இந்திய வெளிவிவகார அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ். ராமதாஸ் கோரியுள்ளார். இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானிடமிருந்து ஏவுகணை தாக்குதல் விரைவில் நடத்தப்படலாம் என அமெரிக்கா முன்னரேயே எச்சரித்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் ஆரம்பமாகியுள்ளன. தற்பொழுது இஸ்ரேல் முழுவதிலும் எச்சரிக்கை மணி ஒலிக்கப்படுவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் சிரியாவின் வான்பரப்பில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா யுத்த விமானங்கள் பறப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரானிலிருந்து சுமார் 400 ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பதாக பிந்தி கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 217 அதிகரித்துள்ளது. மேலும் 29 பேரை காணவில்லை என அந்த நாட்டின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றுக்கணக்கான வீடு மற்றும் பாலங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. மேலும் அங்கு தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஈரான் பதிலடி தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோர் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் தாக்குதலை வெள்ளை மாளிகை சூழ்நிலை அறையிலிருந்து கண்காணித்து தங்களது தேசிய பாதுகாப்பு குழுவிடமிருந்து வழக்கமான புதுப்பிகளை பெற்று வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மேலும் ஈரான் இராணுவத்தின் தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேல் பாதுகாப்பிற்கு உதவுமாறு இஸ்ரேலை குறிவைத்து தாக்குதல் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துமாறும் அமெரிக்கா இராணுவத்திற்கு அதிபர் ஜோ பைடன் உத்தரவிட்டுள்ளதாகவும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரான் மக்களுக்கு உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு ஈரானில் கொடுங்கோலர்களின் ஆட்சிக்கு விரைவில் முடிவு கட்டப்படும் என்றார். காசாவையும் லெபனானையும் பாதுகாக்கப் போவதாக சூளுரைக்கும் ஈரான் ஆட்சியாளர்கள் தங்கள் நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தாமல் அனைத்து வளங்களையும் யுத்தங்களுக்காக செலவிடுவதாக நேதன்யாகு குற்றம் சாட்டினார். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் இராணுவத்தால் தாக்குதல் நடத்த முடியாத இடமே இல்லை என தெரிவித்த நேதன்யாகு ஈரானில் சர்வாதிகார ஆட்சி வீழ்ந்த பின் இஸ்ரேலியர்களும் ஈரானியர்களும் அமைதியாக வாழலாம் என்று தெரிவித்தார் இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.